திருப்பிக் கொடுக்க முடியாத அன்பு. யாராவது தன்னை கவனித்துக் கொள்ள வேண்டும் என்ற ஏக்கம் இந்த நாட்களில் அவளை கடுமையாக ஆக்கிரமித்துக் கொண்டிருந்தது. அவளுக்கு எல்லாமே கிடைத்தன. ஆனால் யாரும் தன்னை கவனித்துக் கொள்ளவில்லை என்ற புகார் அவள் மனதில் ஒரு ஆழமான காயமாகிக் கொண்டிருந்தது. தன் சின்ன மகளின் தலையை வாரி இறுக்கமாக பின்னலிடும்போது அவளிடம் பொறாமையுடன் கேட்டாள், நான் உன்னை கவனித்துக் கொள்வது போல ஏன் யாரும் என்னை கவனித்துக் கொள்வதில்லை? சுவர்களை, மேசைகளை, நிலை கண்ணாடிகளை, கதவுகளை துடைக்கும்போது அவற்றிடம் வாஞ்சையுடன் கேட்டாள், நான் உங்களை கவனித்துக் கொள்வது போல ஏன் யாரும் என்னை கவனித்துக் கொள்வதில்லை? செடிகளுக்கு நீரூற்றும் போது, கிளிகளுக்கு பழங்கள் தரும்போது, மீன்களுக்கு உணவிடும்போது அவை தன்னிடம் சொல்வதையெல்லாம் பொறுமையாக கேட்டுவிட்டு பிறகு உடைந்த குரலில் அவற்றிடம் கேட்கிறாள், நான் உங்களை கவனித்துக் கொள்வது போல ஏன் யாரும் என்னை கவனித்துக் கொள்வதில்லை? அவளுக்கு நிறைய அன்பு கிடைத்தது, நிறைய காதல்கள் கிடைத்தன, நிறைய பரிசுகள் கிடைத்தன. அவை எல்லாமே அவளுக்கு சம்பந்தமில்லாததாக இருந்தன. தான் யாராலும் கவனித்துக் கொள்ளப்படவில்லை என்பதை அவளால் யாரிடமும் நிரூபிக்க முடியவில்லை. நான் அவளை முத்தமிடுகிறேன், நான் உன்னை முத்தமிடுவது போல நீ ஏன் என்னை முத்தமிடுவதில்லை என்று கேட்கிறாள். நான் அவளை தழுவிக்கொள்கிறேன், நான் உன்னை தழுவிக்கொள்வது போல நீ ஏன் என்னை தழுவிக்கொள்வதில்லை என்கிறாள் உடைந்த குரலில். அவள் யாராலும் திரும்ப கொடுக்க முடியாத அன்பு ஒன்று தன்னிடம் இருப்பதை பிறகு கண்டு கொண்டாள். அந்த அன்பை அவள் மனதார வெறுத்தாள். அதை இரக்கமில்லாமல் கொளுத்திவிட வேண்டும் என்று விரும்பினாள். அன்பு என்பது ஒரு ரூபாய் நோட்டை போல சுலபமாக மாற்றிக்கொள்ளத்தக்கதாக இருக்க வேண்டும். எல்லா இடத்திலும் ஒரே மதிப்பை கொண்டதாக இருக்க வேண்டுமென அவளுக்கு தோன்றியது. ஆனால் அவளது அன்பு கிணற்றில் கண்டெடுத்த ஒரு பழங்கால நாணயமாக இருந்தது. அது மதிப்பிட முடியாததாக இருந்தது போலவே செல்லாத நாணயமாகவும் இருந்தது. அது அவளை அவளது காலத்திலிருந்து தனிமைப்படுத்துவதாக இருந்தது. அவளை அது இடையறாத நோய்மைகளுக்குள் அழைத்துச் சென்றது. ஒரு முறை தன் சிகிச்சை படுக்கையில் இருந்து வெளியேறும் நாளில் செவிலியின் கைகளை பிடித்தபடி அழுது கொண்டே சொன்னாள், நீ என்னை கவனித்து கொண்டது போல ஏன் யாருமே என்னை கவனித்து கொள்ளவில்லை? இன்னொரு முறை இளம் வயதில் இறந்து போன தன் தகப்பனின் புகைப்படத்தின் தூசுகளை துடைத்தபடி அவள் அதே கேள்வியை கேட்டாள்.